பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம். இறை பணி தன்னை செய்ய அவர் அழைத்தார், அவர் புகழ் பாடிடுவோம், அவர் புகழ் பாடிடுவோம். இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, எங்கள் மன்றாட்டுக்களை கனிவுடன் கண்ணோக்கி அருளும். எங்கள் துன்பத்தில் உமது பரிவிரக்கத்தின் உதவியை தந்தருள சிறப்பாகும் திருமகனின் உடனிருப்பால் நாங்கள் எப்பொழுதும் ஆறுதல் பெறவும், எங்களை தொற்றிக் கொண்டிருக்கின்ற பழைய பாவ பழக்கங்களால் மீண்டும் பாதிக்கப்படாமல் இருப்போமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. ஆண்டவருக்குரிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார். கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார். காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார். வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அடிப்பார். உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டு குட்டியோடு தங்கியிருக்கும். அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்து கொள்ளும். கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும். பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும். அவற்றின் குட்டிகள் சேர்ந்து படுத்து கிடக்கும். சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வலையில் விளையாடும்.
பால்குடி மறந்த பிள்ளை கட்டுவிரியன் வலையிலும் தன் கையை விட்டு விடும். என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவருமில்லை, கேடு விளைவிப்பார் யாருமில்லை. ஏனெனில் கடல் நீரால் நிறைந்திருப்பது போல மண்ணுலகும் ஆண்டவராம் என்னை பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும். அந்நாளில் மக்களினங்களுக்கு சின்னமாய் விளங்கும். ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள். அவர் இளைப்பாறும் இடம் மாட்சி நிறைந்ததாக இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார். தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, இறை திருவார்த்தைகள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனின் துணை கொண்டு எல்லா சோதனைகளையும் நான் வெல்வேன். இன்றைய நாளிலே திரு அவையானது புனித பிபியானா மறை சாட்சியரை நினைவு கூறுகிறது. அன்புமிக்கவர்களே, தொடக்க கால திரு அவையிலே ஒரு குடும்பமே முழுமையாக இயேசுவுக்காக மறை சாட்சியத்தை அவர்கள் தங்களுடைய வாழ்வாக்கியவர்கள் இந்த பிபியானா குடும்பத்தார். தந்தை ஃபிளேவியன், தாயார், அவருடைய சகோதரி மூவரும் முதலிலே சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைகள் செய்யப்பட்டு மூவருமே இதோ இந்த புனித பிபியானா கண் முன்பாக அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்.
வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தவராக தன்னந்தனிமையில் இருந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை மட்டுமே அவருடைய வாழ்வாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூய ஆவியானவரால் பேருவகை அடைகின்றார். ஆகவே தூய ஆவியானவரில் மகிழ்கின்ற இயேசுவை இன்றைய நற்செய்தி நமக்கு காட்டுகின்றது. அதே நேரத்திலே புனித பிபியானா தன்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவின் பெயரால், இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையிலே கடைசி வரையிலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார், தன்னுடைய உயிரையும் கொடுத்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகவேதான் மன்னன் ஜூலியன் இந்த பெண்ணை சித்திரவதை செய்ய வேண்டும், பாவத்தில் அவரை ஈடுபடுத்த வேண்டும் என்று விபச்சார விடுதிக்கு அவரை அனுப்புகிறார். அங்கே அவர் பலவிதமான சித்திரவதைகளை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்தாலும் கடைசி வரையிலும் அவர் சொன்ன வார்த்தைகள், என் ஆன்மா கடவுளின் இருப்பிடம், ஆகவே எந்த ஒரு தீய சக்தியும் அதை கலங்கப்படுத்த முடியாது என்று ஒரு கலங்கம் இல்லாத ஒரு பெண்ணாக, ஒரு கன்னியாக தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆகவே இவருடைய வாழ்க்கை துன்பங்கள் ஏராளமாக இருந்தாலும், துயரங்கள் ஏராளமாக இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கையிலே உடல் முழுவதுமாக சித்திரவதைகள் செய்யப்பட்டாலும் கடைசி வரையிலும் அவர் இயேசுவிலே மகிழ்ந்து வாழ்ந்து காட்டினார். அன்பு மிக்கவர்களே, இதைதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். மிக முக்கியமாக இரண்டு விதமான மகிழ்ச்சி இன்று நமக்கு முன்பாக இருக்கிறது. ஒன்று மெட்டீரியல் ஜாய், அதாவது உலகில் இருக்கின்ற பொருட்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி என்று ஒரு தரப்பு மக்கள் ஒரு புறம், மற்றவர்கள் அனைவருமே I need spiritual Joy. ஆகவே ஆன்மீக மகிழ்வை நோக்கி கடவுள் எங்களோடு இருந்தால் அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி என்று ஒரு புறம் இன்னும் மக்கள் கடவுளுக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். ஆகவே இன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறுதியிலே சொன்னது, சீடர்களை பார்த்து சொன்னது, இதோ நீங்கள் அனைவரும் பேறு பெற்றவர்கள். காரணம், நீங்கள் காண்பவற்றை எவருமே காணவில்லை. ஏன் இறைவாக்கினர்கள் கூட அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, உங்களுக்கு மிகுதியான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காரணம், தானே இறைமகன், தந்தையிடமிருந்து வந்தவர், மிக முக்கியமாக மக்களுக்காக உயிரை கொடுக்கின்ற ஆண்டவர் உங்கள் கண்முன்னே உங்களோடு இருக்கின்றார், உங்களோடு பேசுகிறாரே. அவரை நீங்கள் இனம் கண்டு கொள்ளுங்கள், அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சீடர்களுக்கு அவர் அறிவுறுத்துகிறார். அன்பு மிக்கவர்கள், இதே வார்த்தைகளை இன்று ஆண்டவர் நம்மை நோக்கியும் சொல்லுகிறார். நாம் அனைவரும் நிச்சயமாகவே பேறு பெற்றவர்கள். காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலவிதமான அற்புதங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். தீமைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும், இடர்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும், தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கடிகளை கொடுத்தாலும், நோய்கள் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் நம்மை கீழே அழுத்தினாலும், கடைசி வரையிலும் கடவுள் கொடுக்கின்ற அந்த ஒரு மகிழ்வை நான் பெற்றுக்கொள்ளுகின்ற பிள்ளையாக இருக்கின்றேனே. அந்த மகிழ்வை ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னமாக இந்த காலகட்டத்திலே நற்கருணை வடிவத்திலே நம்மோடு இருக்கின்றாரே. அந்த நற்கருணையை காணுகின்ற போதெல்லாம், அந்த நற்கருணை தருகின்ற ஆற்றலை நாம் காணுகின்ற போதெல்லாம் எத்தனை ஒரு மகத்துவமான ஒரு வாழ்வை நமக்கு அது தருகின்றது. தோல்விகள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய நோய்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய சவால்கள், நம்முடைய கடன் சுமைகள் எல்லாவற்றையும் இந்த நற்கருணையின் பிரசன்னத்திலே நாம் ஒப்பு கொடுக்கின்ற போது அவர் தருகின்ற மகிழ்வு எத்தகையது! ஏராளமான ஒரு மகிழ்ச்சி அல்லவா? அத்தகைய மகிழ்வை இன்றைய நாளிலே நாமும் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இயேசு போல அவரும் தன்னுடைய வாழ்க்கையில வேதனைகளை அனுபவித்தார், ஏமாற்றங்களை அனுபவித்தார், தோல்விகளை அனுபவித்தார், காட்டி கொடுக்கப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார். இருந்தாலும் தூய ஆவியானவரோடு இணைந்து மகிழ்கின்ற இயேசு தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றியது போல நாமும் இயேசுவோடு இருந்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும். அந்த பிரசன்னத்தை மற்றவர்களுக்கு தருகின்ற கருவிகளாக நாம் வாழ தொடர்ந்து முயற்சி எடுப்போம். சிறப்பாக இந்த திருவருகை காலம் அத்தகைய ஒரு மாற்றத்தை நமக்கு உண்டு பண்ணுகின்ற காலமாக இருக்க, இயேசுனுடைய பிரசன்னத்தை இன்னும் ஆழமாக நான் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, தெளிவு பெற, அந்த பிரசன்னம் இன்னும் என்னை மனிதனாக்க இந்த நாளிலே நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த முதல் வாசகத்திலே நாம் கேட்டதை போல எல்லாம் தீங்கும் அழிந்து போனது, இனி தீங்கே கிடையாது. ஆகவே எல்லா விதமான அந்த விலங்கு தன்மையுடைய அந்த ஒரு ஆற்றல் மிகுந்தவை அனைத்துமே அழிந்து போகும். இறை வல்லமை கடைசியிலே நன்மை தனத்தை நமக்கு தரும் என்கிற வார்த்தைகளுக்கு ஏற்ப அத்தகைய நன்மைகளை நாம் தொடர்ந்து ஆற்றிட இந்த திருப்பலியிலே செபிப்போம். ஆமேன்.
என்ன தருவேன், என்ன தருவேன் என் இறைவா, நான் என்ன தருவேன், என்ன தருவேன், என்ன தருவேன் என் இறைவா, நான் என்ன தருவேன்? எனக்கு பிடித்த ஒன்றைத்தான் உனக்கு தரவே நினைத்தே, எனக்கு பிடித்த உன்னை போ ஏதும் இல்லை உலகில் அன்பே. என்ன தருவேன், என்ன தருவேன் என் இறைவா, நான் என்ன தருவேன்?
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் தாழ்மையான வேண்டல்களும் காணிக்கைகளும் உமக்கு மனநிறைவு அளிக்க உம்மை வேண்டுகின்றோம். உம்மிடம் மன்றாட போதுமான தகுதியற்ற எங்களுக்கு உமது அருளினால் உமது இரக்கத்தின் பாதுகாப்பை அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி உடலெடுத்து முதன்முறை வந்தபோது தொடக்கத்திலிருந்தே நீர் வகுத்த திட்டத்தை நிறைவேற்றி முடிவில்லா மீட்பின் வழியை மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். எனவே அவர் மறுமுறை தம் மாண்புக்கு உரிய மாட்சியோடு வரும்பொழுது இறுதியில் வெளிப்படும் நீர் வாக்களித்த மீட்பை உமது கொடை என பெற்றுக்கொள்வோம். அதையே நாங்கள் இப்பொழுது விழிப்பாயிருந்து துணிவுடன் எதிர்பார்க்கின்றோமாகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சிமையை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் இக்கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகியவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புனித பிபியானா, மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை மாட்டுகின்ற நோய்கள், அழகினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர்
நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக.
ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, ஆன்ம உணவினால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை தாழ்மையோடு வேண்டுகின்றோம். இம்மறை நிகழ்வுகளில் பங்கேற்பதால் நாங்கள் இவ்வுலக பொருட்களை ஞானத்தோடு மதிப்பீடு செய்யவும் விண்ணகத்திற்கு உரியவற்றை பற்றி கொள்ளவும் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.